Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா, தேங்காய் சேர்க்காம ரெண்டு தரமான சட்னி தான் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி தான் நல்ல அருமையாக இருக்கும். கட்டாயம் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரெண்டு சட்னியுமே. பாருங்கள், இந்த மாதிரி தான் பண்ணியிருக்கிறேன். நான் இன்றைக்கி வந்து இட்லி கூட தான் இந்த ரெண்டு சட்னியும் வச்சு சாப்பிட போகிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் இட்லி தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பீனட் சட்னி வந்து இந்த ரொம்ப ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இப்போ அதுக்காக நம்ம வந்து ஒரு பேன் சூடு பண்ண வச்சுட்டு ஒரு அரை கப்பு வேர்க்கடலை வந்து போட்டிருக்கிறேன். இந்த வேர்க்கடலை வந்து தொலி உள்ளதுன்னா நீங்கள் வந்து அதை வறுத்ததுக்கப்புறம் அந்த தொலியெல்லாம் மாற்றிடணும். இது வந்து இப்படி வெள்ளையாக கிடச்சதுனால நான் அப்படியே போட்டு வறுத்துறேன். அது மட்டும் இல்லை, பச்சைன்னா நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ளேம் கம்மி பண்ணி பண்ணி வச்சு வறுக்கணும். இது வந்து வறுத்த கடலை தான், அதனால் நான் ரெண்டு நிமிஷம் சூடு பண்ணிடலாம்னு நினச்சேன். இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது கூட வந்து அரை கப்பு பொட்டுக்கடலையும் சேர்த்துடலாம். அதுவுமே ரோஸ்டட் தான். இது வந்து சீக்கிரமாக இதெல்லாமே நல்லா சூடாகிடும், வறுபட்டுரும். ரெண்டு நிமிஷம் போதும். பாருங்கள், ரெண்டோட கலர் மாறி நல்லா வாசம் வந்துடுச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். இப்போ நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து நம்ம ஆற வச்ச இந்த வேர்க்கடலையை சேர்த்துடலாம். இப்போ இது கூட வந்து நாம் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். சட்னி ரெண்டு பெரிய பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன். நீங்கள் சின்னதுன்னா ஒரு நாலு எடுத்துக்கோங்க. இது வந்து அதிகமாக காரம் இல்லாத பச்சை மிளகா தான். காரம் உள்ளதுன்னா பார்த்து சேர்த்துக்கோங்க. சின்னது ரெண்டு எடுத்தாலும் போதும். கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். ஒரு அரை கப் தண்ணியும் சேர்க்குறேன். நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். சீக்கிரமாக ஆகிடும் இந்த சட்னி. பார்த்தீங்களா, நல்லா அரைச்சாச்சு. ஒரு டிஷ்ஷுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், நம்ம அருமையான தேங்காய் சேர்க்காத சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து நம்ம தாளித்து கொட்டணும். எல்லாத்துமே நம்ம தாளிக்கிற மாதிரி தான். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு சேர்க்கலாம். நல்லா சூடாகிடுச்சு. ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கறிவேப்பிலை போதும். இதை வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சட்னியில் சேர்த்துற வேண்டியது தான். இப்போ அடுத்தது வந்து நாம் ரெண்டாவது இனி ஒரு சட்னி பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். அதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம ஆயில் எல்லாமே ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணுறோம். எண்ணெய் சூடாகட்டும். சூடான உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு அதையும் சேர்த்துடலாம். அப்புறம் வந்து காஞ்ச மிளகா ஒரு அஞ்செண்ணம் சேர்த்துக்கலாம். இது வந்து காரம் உள்ள காஞ்ச மிளகா சேர்த்துட்டு அந்த பருப்போட நிறம் மாறுற வரைக்கும் நம்ம சூடு பண்ணிக்கலாம். பருப்போட கலர்லாம் மாறிடுச்சு. இப்போ வந்து ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ இதோட வந்து நாம் ஒரு சின்ன பீஸ் இஞ்சி சேர்க்கணும். இந்த இஞ்சியை வேணால் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய பல் பூண்டுன்னா ரெண்டு பல் போதும். இப்போ வந்து ரொம்ப பொடியாக இருக்கிறனால ஒரு நாலஞ்சு பல் பூண்டு நான் சேர்த்துருக்கிறேன். இதையும் சேர்த்து நம்ம வெங்காயம் நல்லா வதங்கணும். பாருங்கள், வெங்காயம் பாதிக்கு மேலே வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தோம், அதையும் இது கூட சேர்த்துட்டோம். அதையும் சேர்த்து வதக்கிடலாம். தக்காளியும் நல்லா வதங்கணும். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட வேண்டியது தான். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே சேர்த்துட்டோம். கொஞ்சமாக புளி சேர்க்கணும். தேவைக்கு தகுந்தபடி உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஃபைனாக அரைச்சிடலாம். உங்களுக்கு எவ்வளோ லூஸாக வேணுமோ சட்னி அதுக்கு தக்கபடி தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்கிறேன். ஒரு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். இதுலேயும் அந்த மாதிரி தாளித்து சேர்த்துட வேண்டியது தான். பாருங்கள், அருமையாக இருக்குது. பார்த்தாலே தெரியுது பார்த்தீங்களா, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெண்டுலேயுமே தாளித்து கொட்டி முதலே நம்ம தாளித்து விட்டுட்டோம் அதில். இப்போ வந்து இதுலேயும் தாளித்து சேர்த்துடலாம். அந்த ஆயில் வந்து ரொம்ப கம்மி பண்ணி தான் நான் சேர்த்துருக்குறேன். தாளிக்கிறதுக்கானாலும் நம்ம வதக்கிறதுக்கானாலும் எல்லாமே.
பாருங்கள், நம்ம ரெண்டு சட்னியும் தேங்காய் சேர்க்காத ரெண்டு சட்னியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கட்டாயம் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். இட்லி, தோசை எல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வேர்க்கடலை சட்னி வந்து நிறைய ப்ரோட்டீன் உள்ளது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த தக்காளி சேர்த்த சட்னியுமே அப்படி தான், ரெண்டுமே ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது தான் இந்த சட்னி. ஓகே, இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் செய்யுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோமா திரும்பவும் சந்திக்கலாம். Okay, thank you.